ஓம் muruga போற்றி. திருப்புகழ் பாடல் 315. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். கரையிலங்கும் உக்கிர சக்தி தரிக்கும் சரவணன் சித்தத்துக்குள் ஒலிக்கும் கரவடன் கொற்றை குக்குட வத்தன் தனிவீர கழலிடும் பத்ம கண்செவி வெற்பன் பழனி மண்கச்சிக் கொற்றவன் மற்றும் கடக வஞ்சிக்குக் கர்த்தன் எனச் செந்தமிழ் பாடி. குறையிலன் புற்று குற்றம் அறுக்கும் பொறைகள் நந்த அற்ப புத்தியை விட்டு என் குணம் அடங்கக் கெட்டு குணம் மற்று ஒன்று இலதான. குணம் அடைந்து எப் பற்றுகளும் அற்று குறியோடும் சுத்த பத்தர் இருக்கும் குருபதம் சித்திகைக்கு அருள் சற்றும் கிடையாதோ. பிறை கரந்தை கொத்து பணி மத்தம் தலை எலும்பு அப்பு கொக்கின் இறகு அக்கம் பிரமன் அன்று எட்டற்கு அற்ற திருக்கொன்றையும் வேணி. பிறவு நின்று ஒக்க தொக்கு மணக்கும் தரணிஅம் பத்ம கைக்கொடி முக்கண் பெருகரும்பு அத் தக்கது அருள்நல் பங்கய வாவி. திரைகொளும் சித்திரகுத்து முலைக்கொம்பு அரியும் அம் தத்தை கைக்ககம் மொய்க்கும் திரிபுரை செம்பட்டுக் கட்டு நுசுப்பின் திருவான. தெரிவைஅம் துர்க்கி சத்தி எவர்க்கும் தெரிஅரும் சுத்த பச்சை நிறப்பெண் திருவ தொண்டர்க்குச் சித்தி அளிக்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.